வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. ஏற்கனவே இலங்கைக்கு தெற்கு புறம் வந்த காற்று சுழற்சி மாலத்தீவு வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற நிலையில அடுத்த காற்று சுழற்சி சுமத்ரா தீவை விட்டு விலகி தற்பொழுது இலங்கைக்கு தெற்கு புறம் வருவதற்கு நெருங்கி கொண்டிருக்கிறது. வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதியே, அதாவது இன்றைக்கு தேதி இருபத்தி ஐந்து, நாளை இருபத்தி ஆறு, மறுதினம் இருபத்தி ஏழு, அதாவது செவ்வாய்க்கிழமை இது இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்கு புறம் வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி எட்டாம் தேதியே வானம் மேகம் சூழ வாய்ப்பிருக்கிறது. இருபத்தி ஒன்பதாம் தேதியே லேசான மழைக்கு தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கு வாய்ப்பிருக்கிறது. முப்பதாம் தேதி கண்டிப்பாக பொழுது விடியும் நேரத்தில் மழையுடன் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது முப்பதாம் தேதி. ஆக காற்று சுழற்சி இருபத்தி எட்டாம் தேதியே வந்தாலும் குளிர்காற்றை முதலிலே கூடுதலாக கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி ஒன்பதாம் தேதி மேற்கத்திய இடையூறு வட இந்திய நிலப்பகுதியை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிற அந்த வேளையில காற்று சுழற்சி ஒன்று வட இந்திய நிலப்பகுதிகளில் சற்று தெற்கு நோக்கி தள்ளப்பட்டு அந்த காற்று சுழற்சி ராஜஸ்தான், குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா மற்றும் அதனை ஒட்டியுள்ள நிலப்பகுதிகளில் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் நிலப்பகுதிகளில் நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினாலே கிழக்கு காற்றலையை, அதாவது கிழக்கு காற்றை வட இந்திய நிலப்பகுதி நோக்கி திருப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இலங்கைக்கு தெற்கே வரக்கூடிய காற்று சுழற்சிக்கும் கிழக்கு காற்று வரும். தமிழ்நாட்டின் நிலப்பகுதிக்குள்ளும் கிழக்கு காற்று நுழையும். தமிழ்நாடு நிலப்பகுதி வழியாக வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்டங்கள் வழியாக தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா வழியாக மகாராஷ்டிரா, தெலுங்கானா வழியாக வடக்கு நோக்கி கிழக்கு காற்றும் பயணிக்கும் என்பதனால, வடக்கு வடமேற்கு திசை நோக்கி பயணிக்கும் என்பதனால வரக்கூடிய ஜனவரி முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று இரண்டு தேதிகளில தென் மாநிலங்களுக்கே மழை வாய்ப்பு தெரிகிறது. அதாவது தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம், அதேபோல கேரளா, தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவின் ஒரு சில மேற்கு பகுதிகள் மற்றும் மகாராஷ்டிரா வரைக்கும், கோவா வரைக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது.
அதாவது இதை எதற்கு தெரிவிக்கிறேன் என்றால், வட இந்திய குளிரலை வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி ஒரு நாள் மட்டும் இருக்கும். கொஞ்சம் கூடுதலாக இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு குளிரின் தாக்கம் முற்றிலுமாக விலகி கொஞ்சம் புழுக்கத்துடன் கூடிய வானிலையும் வெயிலும் வெயிலுக்கிடையே மழை பொழிவும், அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதியில் இருந்து குளிர் முற்றிலுமாக விலகிவிடும். சற்று புழுக்கம் ஏற்படும். இரவு நேரத்தில் முற்றிலுமாக பெரும்பாலும் குளிர் இருக்க வாய்ப்பில்லை. இதமான வெப்பநிலை மட்டும் இருக்கும். பகல் நேரத்தில் வெயில் இருக்கும். வெயிலுக்கிடையே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும். இந்த மழை பொழிவு கிழக்கு காற்று தமிழ்நாடு தாண்டி கர்நாடகா, ஆந்திர பிரதேசத்தையும் தாண்டி கோவா, மகாராஷ்டிரா வரைக்கும், கடலோர கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவின் கடலோரம் மற்றும் கேரளா வரைக்கும், தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஏற்கனவே நாம் எதிர்பார்த்தது கொடைக்கானலுக்கு தெற்கே மட்டும்தான் எதிர்பார்த்திருந்தோம். இப்பொழுது இருக்கிற ஆய்வறிக்கையின்படி அது கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு பகுதிக்கும், திருப்பூர் மற்றும் ஈரோடு, நீலகிரி மாவட்டத்திற்கும், திண்டுக்கல் மற்றும் கரூர் மாவட்டத்திற்கும், நாமக்கல், சேலம் மாவட்டத்திற்கும் கூட மழை வாய்ப்பு தெரிகிறது. ஆனால் சேலம் நாமக்கலை விட மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நல்ல மழை தெரிகிறது. கிழக்கு காற்று மேற்கு நோக்கி பயணித்து மழையிலே அது தடுக்கப்பட்டு பகலிலே அடிக்கக்கூடிய வெப்பத்தால் மழை பொழிவை மலைகள், அதாவது குளிர்காற்று குளிர்காற்று மற்றும் அதற்கோட இருந்த, அதாவது எல்லாமே ரேஷியோ சரியாக இருக்கும். அது மலைப்பகுதிகளில் மட்டும், மலைப்பகுதிகளில் நல்ல ஒரு மழைப்பொழிவை, குறிப்பாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கனமழையும் ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு சற்று கனமழை பொழிவும் தெரிகிறது. தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை தெரிகிறது. பரவலாக மிதமான மழையும், தென் மாவட்டங்களுக்கு கனம் மிக கனமழை பொழிவையும், டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று கனமழை முதல் ஆங்காங்கே கனமழையையும், வடகடலோரத்திற்கு மிதமான மழையையும், வட உள் மாவட்டங்கள் மற்றும் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மிதமான லேசான மழையையும், கர்நாடக எல்லையோரம் தாண்டி கர்நாடக பகுதிக்கும் மைசூரு மற்றும் மங்களூரு உட்பட, அதாவது தமிழ்நாட்டையும் தாண்டி கர்நாடகாவில் மழை பெய்யும்னா தமிழ்நாட்டுக்கும் மழை பொழியும் என்ற அர்த்தம். லேசான மழைப்பொழிவை, மிதமான மழைப்பொழிவை ஆங்காங்கே உள் மாவட்டங்களில் கொடுக்கும். ஆக இருபத்தி ஒன்பதாம் தேதியே வானம் மேகம் சூழ்ந்துவிடும். இருபத்தி ஒன்பதாம் தேதியே தூறல் விழலாம். முப்பதாம் தேதி காலையிலிருந்து மழை வாய்ப்பு இருக்கிறது. இதை கருத்தில் கொண்டு அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நெல் தானியங்களை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் அறுவடை செய்திடுங்கள். இருபத்தி ஒன்பதாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மழை முன்கூட்டியே தொடங்க வாய்ப்பு தெரிகிறது. இருபத்தி எட்டாம் தேதிக்குள் தென் மாவட்டங்களின் அறுவடையை முடித்துக் கொள்ளுங்கள். இருபத்தி எட்டாம் தேதிக்குள், இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் டெல்டா உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களின் அறுவடையை முடித்துக் கொள்ளுங்கள்.
அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் அறுவடைக்கு பக்குவமாகக்கூடிய, அறுவடைக்கு தயாராகக்கூடிய முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் அறுவடை செய்திடுங்கள். அது அதற்கு பிறகோட மழை பொழிவோட ஏற்ற இறக்கம் ஒருவருக்கு வந்து கூடுதலாக இருக்கும், ஒருவருக்கு குறைவாக இருக்கும். புரிதலுக்காக ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். கடலூர் மாவட்டத்தில் கடந்த சுற்றின் மழைப்பொழிவு பெரிதாக இல்லை புதுச்சேரிக்கும் கடலூருக்கும். ஆனால் அதை தாண்டி திருவள்ளூரில் கனமழை பொழிந்தது. திருத்தணியில கோவில் படிக்கட்டில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. ஆனால் இடையில மயிலாடுதுறை மாவட்டத்தில் கனமழை பொழிவை கொடுத்தது. தரங்கம்பாடியில பன்னிரண்டு பனிரெண்டு சென்டிமீட்டர் அதிகாரப்பூர்வ அறிக்கையிலும் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் என்னது அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்படாத ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்ல இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருப்பதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதே நேரத்தில் வேதாரண்யம் பகுதிகளில் அளவாக இருந்தது, குறைவாக இருந்தது, விட்டு விட்டு அவ்வப்பொழுது இருந்தது. இப்படித்தான் ஏற்ற இறக்கத்துடன் ஒரு இடத்துல கூடுதலாக ஒரு இடத்துல குறைவாகவும் இருக்கும். ஆகவே எந்த மாவட்டத்திலும் எவ்வளவு வேண்டுமானாலும் பெய்யலாம். அதாவது கனமழையும் இருக்கும், மிதமான மழை இருக்கும், லேசான மழை இருக்கும், சற்று கனமழை இருக்கும். ஒரு இரு இடங்களிலே அது மிக கனமழை பொழிவு கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட ஓரிரு இடங்கள் நாலுமுக்கு, ஊத்து மற்றும் மாஞ்சோலை, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தேனி மாவட்ட பகுதிகள் மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதி, வால்பாறை உள்ளிட்ட நீலகிரி உள்ளிட்ட கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு பகுதிகள் ஒரு சில இடங்கள் வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒதுக்கி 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 ஆங்காங்கே பெய்யும். அது எந்த இடத்துல வேணாலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பெய்யலாம். பெரும்பாலும் கடந்த பல மழைகள் எல்லாமே முக்கோணம், ஆர்வேலூர் பகுதிகளுக்கு அடிக்கடி பொழிந்திருக்கிறது. அதே போல சிந்திலுப்பு போன்ற பகுதிகளில் மடத்துக்குளம் மற்றும் பழனி போன்ற பகுதிகளில் கடந்த சுற்று கூட திண்டுக்கல் மற்றும் ஒட்டஞ்சத்திரம்லாம் நல்ல மழை பொழிவை கொடுத்தது. ஆனால் பல இடங்களில் ஒதுக்கியும் இருந்தது. இப்படிப்பட்ட மழைப்பொழிவு தான் வரக்கூடிய இதில். ஆனால் அது கொஞ்சம் கூடுதலாக தெரிகிறது. ஏற்கனவே நாம் எதிர்பார்த்தது லேசாக மிதமாக இருக்கும் என்று எதிர்பார்த்தோம். சற்று கனமாக கனமாகவும் தெரிகிறது என்பதை நினைவில் கொண்டு அந்த மழைப்பொழிவிற்கு நான்கு நாள் மழைப்பொழிவிற்கு பிறகு, நான்கு நாள்னா தொடர்ச்சியாக பெய்து கொண்டேவும் இருக்காது. ஆங்காங்கே ஆங்காங்கே வெயிலுக்கிடையே கருத்து கருத்து ஆங்காங்கே மழைப்பொழிவை, இடி மழைப்பொழிவை கொடுக்கும். இடி உண்டு இந்த திருப்பம், இடி மழைப்பொழிவை கொடுக்கும். இது வரக்கூடிய மூன்றாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி வரை இடைவெளி கொடுத்துவிடும். அந்த இடைவெளியில நீங்கள் அறுவடை செய்யலாம். இதுல அறுவடை விதைப்புக்கென்று தனியாக ஒரு அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறேன். ஆலோசனையாக அதை பார்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். இடைவெளி அறிந்திடுங்கள். அறுவடை செய்திடுங்கள்.